சுவாமி சரணம் பவானே. பவானி, எந்த ஊர்லேருந்து உங்கள் பயணத்தை தொடங்குனீங்க பவானி?
சாமி நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து தொடங்கணுங்க சாமி.
சரிங்க ஐப்பா. எங்கள் பெருவழி வந்தீங்களா இல்லை சின்ன பாதைங்களா?
பொள்ளாச்சி வந்து இல்லை, சிறுவழி தாங்க சாமி வந்தோம்.
சரிங்க ஐப்பா. இதில் பஸ்லையா வேனில் வந்தீங்களா?
பொள்ளாச்சி வந்து இல்லைங்க சாமி, ஏறு பஸ் இறங்கு பஸ்ஸில் தான் வந்தோங்க.
சரிங்க பவானே.
பழனி வந்து பழனிலேருந்து ஸ்ட்ரைட்டாக பம்பை அங்கே எட்டு மணிக்கு எடுக்கிறாங்க சாமி பழனியில்.
ஓ, பழனியிலேருந்து காலைல எட்டு மணிக்கு பஸ் இருக்குங்களா?
எட்டு மணி இல்லைங்க சாமி, நைட்டுங்க.
நைட்டு எட்டு மணிக்கு. சரிங்க பவானே.
ஆ நைட்டு எட்டு மணிக்கு எடுத்தாங்கன்னா காலையில் இங்கே அஞ்சு மணிக்கெல்லாம் கொண்டு வந்து பம்பை இறக்கி விட்டுறாங்க சாமி.
ஓ, பம்பை பம்பையிலே விட்டுறாங்க. என்ன நிலக்கல் போகாமல் பம்பைக்கே கொண்டு தராங்க.
நிலக்கல் ஆமாங்க சாமி. இப்போ எருமேலியெல்லாம் நிற்கிறது இல்லை சாமி. எருமேலி ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கும் சாமி, அவ்வளோதான் சாமி.
சரிங்க பவானே.
ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடுவாங்க. குமுளியில் ஒரு அரை மணி நேரம், தேனியில் ஒரு கால் மணி நேரம் நிற்குங்க சாமி.
சரிங்க பவானே.
அவ்வளோதாங்க சாமி. அப்புறம் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பம்பை இறக்கி விட்டாங்க. அப்புறம் வந்து எங்கள் கூட ரெண்டு சாமி வந்தாங்களாங்க சாமி, பெரியவங்க வெளியூர் சாமிங்க.
சரிங்க பவானே. சரிங்க ஐப்பா.
அவங்க ஸ்பாட் புக்கிங் போயிட்டாங்க.
சரிங்க பவானே.
அவங்களுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் வெயிட் பண்ணோம் சாமி.
ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகுது என்ன பவானே?
வெயிட் பண்ணிட்டு ஆமாங்க சாமி, கூட்டம் நல்லா இருக்குங்க சாமி. நம்ம பம்பையில் அந்த ஸ்டார்டிங் இருக்கு இல்லைங்க சாமி, ஹோட்டல்லாம் இருக்குல்ல சாமி, அந்த ஹோட்டலில் ஆரம்பித்து அந்த விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி இருக்குமில்ல சாமி, அந்த டென்ட்டு போட்டிருப்பாங்க இல்லைங்க சாமி, பூமாச்சி அட்டை, அந்த டென்ட்லேயே போய் மூணு சுற்று சுற்றுற மாதிரி போட்டிருக்காங்க சாமி ஸ்பாட் புக்கிங்கு.
ஆமாம் ஆமாம் பவானே. ஆமாம் ஆமாம் பவானே. ஆமாம் பவானே. ஓ, அங்கேயே மூணு சுற்று சுற்றுற மாதிரி இருக்குங்களா?
ஆமாங்க சாமி. அது விட்டு ரெண்டு அவங்க அப்படியே ஆறு மணிக்கு போனாங்க சாமி, எட்டரைக்கு தான் வந்தாங்க.
ஓ, அப்படிங்களா? சரிங்க பவானே. சரிங்க பவானே.
ஆமாங்க சாமி, அவ்வளோ கூட்டங்க.
சரிங்க. இப்போ ஸ்பாட் புக்கிங்லாம் அங்கே பண்ணுறாங்க, ஆனால் யாருக்கும் இல்லைன்னு சொல்கிறது இல்லை.
அப்புறம் அவங்க ஆ இல்லைங்க சாமி. அப்புறம் வந்து டிக்கெட் இருக்கு இல்லைங்க சாமி, டிக்கெட் வந்து முன்னாடி புக் பண்ணியிருந்தாலும் விட்டுறாங்க சாமி.
ஆமாம் ஐப்பா.
நாங்கள் இருபத்தாறாந்தேதி தான் புக் பண்ணியிருந்தோங்க. சரி எதுக்கும் பண்ணி வச்சிடலான்னு எங்கள் போன்னு விட்டுட்டாங்க சாமி.
சரிங்க ஐப்பா. சரிங்க ஐப்பா.
நாங்கள் நேற்றே சாமி பார்த்துட்டோங்க.
ஓ, அப்படிங்களா?
ஆ இருபத்தாறாந்தேதிக்கு நாங்கள் இருபத்தி நாலாந்தேதி சாமி பார்த்துட்டோங்க சாமி.
எதுவும் கேள்வி கேட்குறது இல்லை.
ஆ அதெல்லாம் கேட்கறது இல்லைங்க சாமி.
சரிங்க பவானே.
ஸ்பாட் புக்கிங்கும் ஓகேன்ட்டேன் சாமி.
கூட்டம் இது எடை அடைச்சி அடைச்சி வர்றாங்க பவானே, இல்லை அப்படியே ஃப்ரீயாக வர்றீங்களா?
கூட்டம் இல்லைங்க சாமி. அந்த அந்த த தகர கொட்டாய் வரும் இல்லைங்க சாமி, தகர கொட்டாயில் தான் சாமி அடைச்சி அடைச்சி விட்டாங்க.
ஆமாம் ஐயப்பா. சரிங்க ஐயப்பா.
அது போட்டு நாங்கள் குழந்தைங்க ஒரு மூணு குழந்தைங்க கூப்பிட்டு வந்திருந்தோங்களா, நசுக்கி எடுத்துட்டாங்க சாமி.
சரிங்க பவானே.
அப்புறம் போலீஸ்காரங்க வந்துட்டு நீங்கள் இந்த சைடில் அந்த இறக்கம் இருக்கும் இல்லைங்க சாமி, அந்த காட்டு வழி மாதிரி, அந்த இறக்கத்தில் இறக்கி விட்டாங்க சாமி போலீஸ்காரங்க.
ஆமாம் ஆமாம் பவானே. ஆ, நீங்கள் குழந்தைங்க எந்த தனி பஸ்ஸில் போயிருக்கலாமே, போலீஸை சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்களே.
இறக்கிட்டு நம்ம சாமி இல்லைங்க சாமி, குழந்த போக மாட்டேங்குது அப்பா விட்டுட்டு.
ஓ, அப்படிங்களா?
ஆ அதுனாட்டிக்கு இறக்கி விட்டாங்க சாமி போலீஸ்காரங்க. பரவாயில்லைங்க, போலீஸ்காரங்களே இறக்கி விட்டாங்க.
ஓ, அப்படிங்களா? சரிங்க பவானே.
எங்களை ஒரு அஞ்சு பேர்த்த இறக்கி விட்டாங்க சாமி. இறக்கி விட்டு அப்புறம் இந்த வழி இருக்குமில்லைங்க சாமி, அந்த நம்ம சபரிமலை போயிட்டு ரிட்டன் இறங்குவோம்ல சாமி, வழிக்காய் போட்டு டோலியில் வந்து இறங்குவோம் ஏழுமலை, அந்த வழியில் ஏற சொன்னாங்க சாமி.
ஆ, ஓகே ஓகே. ஆமாம் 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 ஐயப்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, அப்படிங்களா? அந்த வழி விட்டாங்க.
ஏறி நாங்கள் இப்படி சுற்றி இந்த பதினெட்டாம் படிக்கு முன்னாடி க்யூ இருக்குமில்லைங்க சாமி,
ஆமாம் பவானே.
அதில் வந்து உள்ளே ஜாயின் பண்ணிக்கிட்டேங்க சாமி.
ஓ, அப்படிங்களா? சரிங்க பவானே. சரிங்க பவானே.
ஆ ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டேங்க சாமி. அப்புறம் வந்து கரெக்டாக பன்னெண்டரைக்கெல்லாம் உள்ளே வந்துட்டேங்க க்யூக்கு.
சரிங்க பவானே.
அப்புறம் ஒரு மணிக்கு நடை அடைச்சிட்டாங்க சாமி.
சரிங்க ஐயப்பா.
ஒரு மணி நடை அடைச்சிட்டு மூணு மணிக்கு விட்டாங்க.
சரிங்க.
அண்ணா கொஞ்சம் வெயில் தாங்க சாமி, வெயில் நல்லா அடிக்குதுங்க. ஃபஸ்ட்டு க்யூவில் போட்டனாட்டிக்கு வெயில் ரொம்ப அடிச்சுதுங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பவானி.
அப்புறம் வந்துட்டு அப்புறம் பன்னெண்டரை மணிக்கு காய் போட்டு நாலு நாலரைக்கெல்லாம் சாமி பார்த்தேங்க சாமி, நாலு மணிக்கெல்லாம்.
சரிங்கப்பா சரிங்கப்பா. குழந்தைகளெல்லாம் தனியாக விட்டாங்களா இல்லை அதே மேலே தான் ஏறி தான் போக விட்றாங்களா ஐப்பா?
ஆ குழந்தைகளுக்கெல்லாம் தனி வழி தாங்க சாமி, குழந்தைகளுக்கு தனி வழி தாங்க.
தனி வழி தான். அதாவது தண்ணி வசதி எல்லாமே சிறப்பாக இருக்கா ஐப்பா?
ஆனால் பெருவழி வரவங்களுக்கு ஒன்றும் பண்ணலைன்னு நினைக்கிறேன் சாமி, நான் பார்க்கலைங்க.
சரிங்க ஐப்பா.
பெருவழியில் அந்த டேகு கட்டி விட்றேன்னு சொன்னாங்களே சாமி.
இல்லை பெருவழியை டேக் கட்டுறவங்களுக்கு அந்த நம்ம பதினெட்டு படி இந்த கல் படிக்கட்டு ஏறுறோம் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இந்த பக்கம் வந்து அந்த அக்னி கூட்டத்து பக்கத்தில் ஒரு லைன் போகும், இந்த சைடு ஒரு லைன் போகுது பார்த்தீங்களா?
ஆமாங்க சாமி.
அந்த லைனில் வந்து அந்த பெருவழி போகிறவங்களுக்கு அந்த டேக் கட்டுறவங்களும் அதில் ஆரம்பிக்கிறாங்க பவானி,
சரிங்க சாமி, சரிங்க. அது நான் பார்க்கலைங்க.
அதில் பண்ணுறாங்க. ஒரு சாமி எனக்கு போன சொல்லியிருந்தார் அப்படின்னும் போது இருக்கு பவானி.
சரி சரிங்க.
இப்போ இடையில தண்ணி வசதி எல்லாமே நல்லா பண்ணுறாங்களா ஐப்பா எப்படி?
தண்ணி வசதி மலை ஏறும்போது ஒவ்வொரு பக்கம் தான் சாமி இருக்குது, ஒவ்வொரு பக்கம் இல்லைங்க சாமி.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க சாமி. அப்புறம் வந்து இந்த அரவணை பாயாசம் இருக்குதுல்ல சாமி, அது வந்து ஒவ்வொரு ஒரே ஒரு அரவணை கவுண்டரில் மட்டும்தான் காசு காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது.
சரிங்க பவானி, சரிங்க. ஆமாம் ஐயப்பா. ஆ.
மிச்சம் மேலே சன்னிதானத்தில் எல்லா கவுண்டர்லேயுமே GPay, PhonePe, credit card, A T M card தான் கொடுக்க சொல்கிறாங்க சாமி. காசு கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஓ ஓ சரி சரி.
அது உண்மையான பக்கம் என்னென்னா, இப்போ ஒரு ஒரு பாக்கி ஒரு பிரசாதம் வாங்கினா நூறுரூவா அதுக்கு தனியாக கொடுக்கணும் சாமி.
ஓ அப்படிங்களா?
நூறுரூவா கொடுக்குற மாதிரி டபுள் ரேட்டுங்க.
சரி. ஓ அப்படிங்களா? சரிங்க பவானி, சரிங்க பவானி, சரிங்க பவானி.
ஆ அதாங்க சாமி.
ஐயா நல்லா தரிசனம் பண்ணிட்டீங்களா ஐப்பா?
ஆ பண்ணிட்டேங்க சாமி, அவ்வளோதான்.
நெய் அபிஷேகம் பண்ணியாச்சுங்களா பவானி?
இப்போ சாப்பிட்டு ஆ பண்ணிட்டேங்க சாமி. நைட்டே உடச்சி வச்சிட்டேங்க.
சரிங்க ஐப்பா.
நாங்கள் குருசாமியோட தான் வந்தாங்களா, நாங்கள் ஒரு நாலு பேர் தான் வந்தோங்க.
சரிங்க பவானி, சரிங்க பவானி.
அதனாட்டிக்கு தாங்க சாமி நைட்டே பண்ணிவிட்டு காலையில் தான் போய் பண்ணிட்டு வந்தேன். நைட்டே உடச்சி போய் பண்ணிட்டு வந்தாங்க.
சரிங்க ஐப்பா, சரிங்க. இப்போ சனி நேரத்தில் இருக்கீங்க என்ன ஐப்பா?
ஆமாங்க சார், மேலே வெளியில் தான் இருக்குங்க.
ஓகே இப்போ, ஓகே. ரொம்ப சந்தோஷம் பவானி, ரொம்ப சந்தோஷம் தகவல் தெரிஞ்சதுக்கு.
சரிங்க சரிங்க சாமி.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க சாமி. சரிங்க சாமி.